நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
செஞ்சி அடுத்த ஸ்ரீ ரங்கபூபதி கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா. இளவட்ட கல் தூக்கும் போட்டி, சிலம்பாட்டம், கிராமிய நடனம் உள்ளிட்ட போட்டியுடன் களை கட்டிய விழாவில் உற்சாகத்துடன் மாணவ மாணவிகள் பங்கேற்பு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த ஆலம்பூண்டியில் இயங்கி வரும் ஸ்ரீ ரங்கபூபதி தனியார் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சமத்துவ பொங்கலை முன்னிட்டு கல்லூரியில் படிக்கும் அனைத்து மாணவ மாணவிகளும் பொங்கலை வரவேற்கும் விதமாக பொங்கல் படையலிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் குறிப்பாக கிராமிய விளையாட்டுப் போட்டிக்கான இளவட்டக்கல் தூக்குதல், கயிறு இழுத்தல், உரியடித்தல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. சமத்துவ பொங்கலை கல்லூரி அனைத்து சமுதாய மாணவர்களும் சந்தோஷத்துடன் தை திருநாளை வரவேற்று மகிழ்ச்சியுடன் சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர்.